வணக்கம். இன்று 31வது அதிகாரம், வெகுளாமை. வெகுளுதல் அப்படின்னா என்ன? கோபப்படாமல் இருக்கிறது. கோபப்படாமல் இருந்தால் வெகுளாமை. வெகுண்டு எழுதல் என்றால் கோபப்படுதல். இந்த கோபத்திலேயே நிறைய இருக்குது. சினம் அப்படிங்கிறது கொஞ்சம் கோபம், வெகுளுதல் ரொம்ப கோபம் வருது, நம்ம மீறி கோபம் வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வெகுளுதல். எல்லாருக்குமே கோபம் வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது. ஆனால் அந்த கோபமானது நமக்கு பலவேறு விதமான தீமைகளை செய்யும். கோவப்படும்போது நம்மளுடைய முகம் எப்படி இருக்குது? அப்படியே மலர்ந்த முகமாக இருக்கா? சிடு சிடுன்னு முகத்தை பார்க்கவே பிடிக்காது மற்றவர்களுக்கு. அந்த கோபத்தை நம்ம என்ன பண்ணணும்? கட்டுப்படுத்த வேண்டும். யாராவது கோபத்தில் அழகாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. ஏன் இப்படி கத்துற, மூஞ்ச பாரு கோரங்காட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே நம்ம கோபப்படாமல் இருக்கும்போது முகம் அழகாக இருக்கும் இல்லையா? இது உண்மை. இந்த சினம் நம்முடைய உடலையும் மனத்தையும் கெடுப்பதோடு யாரிடம் நாம் சினம் கொள்ளுகிறோமோ அந்த உறவுமே நம்மிடமிருந்து விலகி போக வைத்துவிடும், உறவுகளை தள்ளி வைத்துவிடும். இந்த சினம் என்ற குணத்தை நாம் கைவிட வேண்டும். அதை தான் இந்த அதிகாரம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. இந்த முதல் குறளை நாம் பார்க்கலாம். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். என்ன இதுக்கு அர்த்தம்? சில சமயம் நம்மளே வீட்டில் பார்க்கலாம், கோபமாக பேசுனா சொன்னதை கேட்டுக்குவாங்க. சில இடங்களில் சுத்தமாக அந்த வேலையே நடக்காது. நீ கோவப்பட்டால் பட்டுக்கிட்டே இரு, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு போயிடுவாங்க.
எந்த இடத்துல கேட்குறாங்களோ அது செல்லிடம், எது கேட்கலையோ அது செல்லாத இடம். நம்முடைய கோபம் அங்கே செல்லுபடி ஆகாது. ஆக இந்த முதல் குறளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, பலிக்கும் இடத்தில் சினத்தை காப்பவன். என்னடா இப்படி சொல்கிறாரு, நான் சொன்னால் கேட்டுக்குவான், ஆனால் கொஞ்சம் கோபமாக பேசினா தான் கேட்பான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த இடத்தில் நாம் சினத்தை காக்க வேண்டும். தன்மையாக பேசி தான் புரிய வைக்கணும், அது நல்லது. ஆனால் நான் எதை சொன்னாலுமே கேட்க மாட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்ககிட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? காக்கின் என் காவாக்கால் என். அவங்ககிட்ட கோவத்தை காட்டினாலும் காட்டாவிட்டாலும் அது மூடு முட்டி தான், சொன்னதை கேட்கவே கேட்காது. அதுக்கிட்ட போய் நீ ஏன் உன்னுடைய கோபத்தை காட்டுகிறாய்? கோபம் கொள்ளாமல் இருந்தால் நாமே நல்லா இருப்போம் இல்லையா, மனம் நல்லா இருக்கும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான். நம்முடைய கோபத்தை நமக்கு உரியவர்களிடம் காட்டினால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சரி, நியாயமான கோபம்னு ஏற்றுக்குவாங்க. ஆனால் அந்த இடத்துல கூட நம்ம அந்த சினத்தை கை கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதே போல நாம் என்னதான் சொன்னாலும் கேட்காதவர்களிடம் கோபத்தை காட்டுவதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஆக கோபப்படாமல் நன்றாக இனிமையாக பேச நாம் பழகிக்கொள்ளுவோம் என்று இந்த குறள் நமக்கு தெரிவிக்கிறது. நன்றியுடன் விடை பெறுகிறேன். நாளை அடுத்த குறளில் நாம் பார்க்கலாம்.